ஏய் வேணு,
ஆ
நான் ரெடி, நீ ரெடியா?
நான் ரெடிப்பா.
என்ன இங்க?
ஆ நீயும் தான்.
நானா?
ஆ இங்க ஒரு கோர்ட் மாதிரி நடத்த போறோம்.
என்ன
ஆமா, நிஜா கோர்ட்ல வேணு வந்து பேசுறதுக்கு ரொம்ப பயப்படுறான்.
கோட்டா? ஆமா ஆமா
அதனால வீட்லயே கோர்ட் மாதிரி பண்ணி பேசி பழகிட்டோம்னா சுலபமா பேசிடுவான். நான் தான் ஐடியா கொடுத்தேன்.
கரெக்ட்.
எப்படி?
ஆ
ஆமா. என் வழக்கு உங்களுக்கு விளையாட்டா போச்சா?
ஐயோ, ஓ வழக்கு விளையாட்டா போயிடக்கூடாதுன்றதுக்காக தான் இந்த ட்ரைனிங் எனக்கு.
ஆ
சரி, குற்றவாளி யாரு?
ஆ ஏன் நீ
நீதான்.
நானா? இது உங்க தீர்ப்பா?
அதுக்குள்ள தீர்ப்பு கொடுத்துருவானா? நான் தானே ஜட்ஜ. கடைசியில கேஸ் முடியிறப்பதான் தீர்ப்பு கொடுப்பேன்.
சரி, என் வக்கீல் யாரு?
ஏன் நான் தான்.
ஐயோ, இங்கேயா ஒரு நல்ல வக்கீல் கிடைக்க கூடாதா?
பத்தியா பத்தியா கிண்டல் பண்றீங்க.
ஏய் பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் தான் சரியான ஆளே கிடைக்கல. ராவுத்தரை போடலான்னு போன் பண்ண வரேன்னா அவனை இன்னும் காணும்டா.
சரி, ஆரம்பிங்க.
ஏய் சுந்தரம், வாயே.
என்னடா
நீ வந்து பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் இருக்கியா?
இங்க வா, இங்க வா. என்னடா உளர்ற?
இல்லடா, இந்த கோர்ட்ல எனக்கு பேசுறதுக்கு ட்ரைனிங்காக இங்க ஒரு கோர்ட் மாதிரி நடத்த போறோம்.
ஆ ஆ
ஆமா,
அதுல வந்து அப்பா தான் ஜட்ஜு, நான் தான் நானு.
நானே ஜட்ஜ.
நீ பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் இருக்கியா?
ஏண்டா உனக்கு என்னடா வயசா இருக்கு?
ஆ
ஒரு எருமக்கடாக்கார வயசாவில
இல்லையே, உன்னை விட நான் நாலு வயசு சின்னவனாச்சே.
வா. இந்த வீட்டுல இருக்கிற அசிங்கமே போறோம். கோர்ட் நடத்துறதெல்லாம் இங்க யாரும் நடத்த வேண்டாம். அம்மா இல்ல,
அம்மா வெளில பார்க்காளே, உன்னால கோல் போட்ட முடியாது.
இந்த கோர்ட்ல நடக்கிறது இங்க யாரும் நடத்த வேண்டாம். அதுல எனக்கு பங்கு கிடையாது.
ஏய், இவன் மாத்திரம் பப்ளிக் ப்ராசிக்யூட்டரா இருந்தா பிரமிளா மேல இருக்க வெறுப்புக்கு பிச்சு உதறிடுவான். ஆனா இவன் எந்த ஜட்ஜா இருந்தாலும் தண்டனை கொடுத்தா ஆகணும், வரமாட்டேன்றானே.
ஆல் ரைட் அப்பா, நானே பப்ளிக் ப்ராசிக்யூட்டரா இருக்கேன்.
வா வா வா.
நானே பப்ளிக் ப்ராசிக்யூட்டரா இருந்து இந்த மாதிரி பெண்களை வீட்டுல சேர்க்கிறது எவ்வளவு பெரிய பைத்தியக்காரத்தனம்னு உங்களுக்கு நிரூபிக்கும். என்னடா இப்ப நான் பேச ஆரம்பிக்கணுமா?
முதல்ல அந்த இவன்
ஏய், ஆர்குமெண்ட்லாம் ஓவர்ரா, நாளைக்கு ஜட்மெண்ட்டு, அதுக்கு தான் அப்போ வந்து ட்ரைனிங் பண்ணு.
ஆ சரி, அப்ப இப்ப என்ன பண்ணணும்? நான்
ஆ இப்போ நீ தாண்டா பப்ளிக் ப்ராசிக்யூட்டர்.
நான் தான் பப்ளிக் ப்ராசிக்யூட்டர்.
ஆ முதல்ல பேசு.
அப்பா நான் தானே முதல்ல பேசணும்?
அது எனக்கு தெரியாது, அப்பாவுக்கு கேடு.
அப்பா நான் தானே முதல்ல பேசணும்?
நோ அப்பா here, say your honour.
Well done daddy, well done.
No well done, no daddy. Judge எல்லாம் அடிக்க கூடாது. என்னடா இது கோர்ட்டு?
I am sorry your honour.
ஏ வேடா, நீ சீரியஸா எடுத்துட்டியா? நான் சும்மா தமாஷ் பண்ண.
இல்லப்பா,
Okay, I start my argument.
ஏய், அப்ப இது ஆரம்பிச்சுடலாமா? Court
ah
Silence, silence.
நீ என்ன ஜட்ஜா கோர்ட் பியூனா? Rauttar has come, Your Honour.
No Appadrai here. Say Your Honor, I am the judge.
Phone செய்தி அதுவா?
ஆ,
கோர்ட் நடத்துறியா? ஆ
இப்போ நான் தான் ஜட்ஜு, அவன் தான் வந்து பப்ளிக் ப்ராசிக்யூட்டர், வேணு தான் டிஃபென்ஸ்.
ஆ ஆ என்னப்பா இது? போன்ல நான் தான் பப்ளிக் ப்ராசிக்யூட்டர்னு சொன்னேன், இப்போ சுந்தரம் தான் பப்ளிக் ப்ராசிக்யூட்டர்ன்றிய. என்ன உன் இஷ்டத்துக்கு மாத்திர? என்ன கவர்மெண்டா நடத்துற நீ? ஆல்ரைட், அப்ப நான் என்ன கோர்ட் பியூன்?
Ah, the court peon, court peon. Mister public prosecutor,
silence! ஒரு பையில பேச விட மாட்டேன்.
பப்ளிக் ப்ராசிக்யூட்டர், உங்க ஆர்குமெண்ட் ஆரம்பிங்க. டேய், சீக்கிரம் ஆரம்பிச்சுடுறா, அம்மா வந்துருவாடா, சீக்கிரம் ஆரம்பிச்சுடுறா.
Yes your honour. இந்த பெண்ணினுடைய வழக்கு விவகாரம் உங்களுக்கு நல்லா தெரியும். யாரோ ஒருத்தன் எப்பவோ தன்னை மோசம் பண்ணிட்டான்னு ஒரு பொய்க்கதையை சொல்லி பரிதாபத்தை தேட நினைக்கிறாங்க. இந்த மாதிரி கேவலமான பெண்களை வீட்டுள்ளேயே அனுமதிக்க கூடாது. செய்யற தப்பெல்லாம் தான் செஞ்சுட்டு மத்தவங்க மேல பழி போடணும்னு நினைக்கிற இந்த மாதிரி பெண்களுக்கு சரியான தண்டனை கொடுக்கணும்.
நான் யாரையும் பழி வாங்க நினைக்கல.
Shut up! இந்த மாதிரி பெண்களை மன்னிக்கிறது கோர்ட்டுக்கோ இல்ல வீட்டுக்கோ கௌரவம் இல்லை.
கௌரவத்தை பத்தி பேச வேண்டியவங்க தான் பேசணும், அப்பதான் பொருத்தமா இருக்கும்.
இல்லாத பொருத்தத்தை தேடி வந்தவளுக்கு பொருத்தத்தை பத்தி என்ன பேச்சு?
பொருத்தத்தை பத்தி பேசல, ஆனா எவ்வளவுதான் பொறுத்துக்கிட்டே இருக்கிறது.
பொறுத்துக்க முடியாம போனதால் தான் பேசுறேன். கெட்டு போனவ மறுபடியும் குடும்ப பெண்ணா வாழணும்னு நினைக்கிறது காட்டு மிராண்டித்தனம்.
நவகாளி கலவரத்துல கற்பிழந்த பெண்ணுங்களுக்கு மறுவாழ்வு கொடுக்கணும்னு மகாத்மா காந்தியே சொல்லியிருக்கிறார்.
Who are you? நீ கோர்ட் பியூன், இந்த மாதிரிலாம் பேசவே கூடாது அதெல்லாம்.
நான் I am Rowther, B A B L senior வக்கீல். நான் வேணுங்க, நான் சீனியர். என்ன நீ பெரிய ஜட்ஜி, நான் பார்க்காத ஜட்ஜி வந்துட்ட, நீ பொல்லாத ஜட்ஜி. மரியாதையை நான் சொல்றபடி கேளு. இல்ல நான் தான் பிரைம் மினிஸ்டர்னு சொல்லி உனக்கு மேல இன்னொரு ஜட்ஜை கொண்டாந்து வச்சிருவேன். நான் அந்த பொண்ணுக்கு வக்காலத்து வாங்குறேன்.
Then ah then proceed.
Junior, get up.
ஏ, நவகாளி கலவரத்துல மகாத்மா காந்தி சொன்னாரா? மகாத்மா காந்தி சொன்னது பலாத்காரத்தால தங்களுடைய கற்பு இழந்தவங்களுக்காக, தாங்களா விரும்பி ஆசைப்பட்டு தங்களுடைய பெண்மை இழந்தவங்களுக்காக இல்லை. யாரையோ நம்பி மோசம் போனதா சொல்ற இவோ அவனுக்காகவே வாழ்நாள் பூரா காத்துக்கிட்டு இருந்தாளா?
இப்ப பச்சாதாபத்தை தேடுற இவோ பாவமே செய்யாம இருந்தாளா? வெக்கம் மானம் ரோஷம் இருக்கிறவளா இருந்தா நம்பினவ தன்னை மோசம் பண்ணிட்டான்னு தெரிஞ்ச உடனே தற்கொலை பண்ணிக்கிட்டு செத்து இருக்க வேண்டாம். இன்னமும் இவன் வாழறாள, அது ஒண்ணு போதும் இவ எவ்வளவு கேடு கட்டவன்னு நிரூபிக்க. என்ன சீனியர் வக்கீல் வாயடைச்சு போச்சு. மகாத்மா காந்தியை பத்தி பேசினவர் இப்ப ஏன் மௌனம் ஆயிட்டாரு?
அநியாயமா பேசுறவங்க செய்யற பாவத்துக்காக நாம மௌனம் அனுஷ்டிக்கிறது கூட காந்தி கத்து கொடுத்த வழிதான்.
ஏ குத்தாடு, நீ தான் சொல்லுமா?
நான் ஒண்ணும் சொல்ல விரும்பல.
என்ன மடைய பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் இவ்வளவு பேசியிருக்கான். I am sorry, public prosecutor இவ்வளவு பேசியிருக்கான், நீ என்ன உண்மையே சொல்ல வேணாமா?
அவரை பார்த்து நான் பரிதாபப்படுறேன்.
என்னடா இது பரிதாபமா? என்னடா இது?
தான் வழக்கு தோத்து போயிட போகுதேன்னு நினைச்சு பயப்படுறாரு. அதை பார்த்தா எனக்கு பரிதாபமா இருக்கு.
உனக்கு மாத்திரம் பயம் இல்லையா? நான் தண்டனை கொடுத்தாலும் கொடுத்துருவேன், அப்புறம் உனக்கு என்ன ஆகும்?
என் வழக்கு என்னைக்கோ தோத்து போன வழக்கு.
அது எப்படி நான் இன்னும் தண்டனை கொடுக்கலையாடா?
அவசியம் இல்லை. பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் தண்டனை கொடுத்துட்டாரு.
அவ எப்படி கொடுக்கலாம்? அவருக்கு என்ன உரிமை இருக்கு அதுக்கு?
அந்த உரிமை நான் கொடுத்ததுதான்.
ஐயோ, எனக்கு புரியாம பேசினா ரொம்ப கோவம் வரும். என்ன கேஸ், ஒரே கன்ஃபியூஷன், ஒரு அளவும் புரியல. மிஸ்டர் வேணு, உங்க ஆர்குமெண்ட் ஆரம்பிங்க.
சீனியர் வக்கீல் நான் பேசுறேன். Your Honor, எவனோ ஒருத்தன் மோசம் பண்ணிட்டான்னு அந்த பொண்ணு பொய்க்கதை சொல்லுதுன்னு இவர் சொல்றாரு. அது பொய்க்கதைன்னு இவருக்கு எப்படி தெரியும்? அப்ப அந்த பொண்ணு வாழ்க்கை பூரா இவருக்கு தெரியுமா? அது எப்படி? இந்த மாதிரி பொண்ணுங்களை வீட்டுக்குள்ள அனுமதிக்கிறது ரொம்ப கேவலம்னு சொல்றாரு. நமக்கெல்லாம் தெரியாத கேவலம் இவருக்கு மட்டும் தெரியுது, அது எப்படி? இந்த மாதிரி கெட்டு போன பொண்ணுங்க மறுபடி வாழ நினைக்கிறது காட்டு மிராண்டித்தனம்னு சொல்றாரு. அது அவர் சொன்னா சரியாத்தான். ஏன்னா காட்டு மிராண்டிங்க பத்தி அவருக்கு தான் தெரியும், நமக்கெல்லாம் தெரியாது.
ராவுத்தர்,
நான் காட்டு மிராண்டிங்க பத்தி பேசுறேன்,
என்னை பத்தி பர்சனலா பேசாதீங்க.
நீ ஏன் உன்னை பத்தி நினைக்கிற?
பேசினா எல்லாம் தான் பேசலாம், நீங்க பேசுங்க. Very interesting, very interesting, proceed proceed.
Your Honor, நான் இப்ப சொல்றதெல்லாம் கொஞ்சம் நல்லா நிதானமா யோசிச்சு பார்க்கணும். என்னடா இது, இந்த ராவுத்தர் இப்படி ஒரேடி அடாவடி அடிக்கிறான்னு நினைக்க கூடாது. இவன் சொல்றதுல ஒரு அஞ்சு பர்சன்டாவது உண்மை இருக்குதா இல்லையான்னு பார்க்கணும். I am going to speak only five percent truth because even that much of truth is too much nowadays. Your Honor, எல்லாருக்கும் தெரியும்படியா தப்பு செய்யறவங்களை கேவலமா நினைக்கிறோம், கரெக்ட். பட் யாருக்கும் தெரியாம தப்பு செய்யறவங்களை இன்னும் வசதியா தான் நினைக்கிறோம். இந்த நம்ம வீட்டு பொண்ணு பிள்ளைங்கெல்லாம் கண்ணாலம் கட்டி வைக்கிறோம். கண்ணாலத்துக்கு அப்பால வீட்டுக்கு பொண்ணு வருது. அந்த பொண்ணு ஒழுங்கான பொண்ணு தான் நமக்கு எப்படி நிச்சயமா தெரியும்? கண்ணாலத்துக்கு முன்னால எப்படி இருந்துச்சோ, எத்தனை பேர் வீடுங்கள்ல கெட்டு போன பொண்ணு ஒண்ணுமே தெரியாம கண்ணாலம் கட்டி வச்சிடுறது இல்லை.
இன்னொரு பாயிண்ட், சரீரத்துக்கு எடுத்துக்கிற பொம்பளைங்களை, உடம்பை கெடுத்துக்கிற பொம்பளைங்களை கேவலமா பேசுறோம், கரெக்ட். பட் மனசை கெடுத்துக்கிற பொம்பளைங்க எத்தனை பேர் இல்ல நாட்டுல? தெருவுல போற ஆம்பளைங்க தன் உடம்ப கவனிக்கணும்ன்றதுக்காகவே ட்ரெஸ்ஸை குறைச்சிக்கினே வர ஒரு பொம்பளைங்க கூட்டமே இந்த நாட்டுல இல்லை.